வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நைட்டு இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். இந்த காலையில் வேலை சூரியன் சூரியன் அடிக்கிறப்ப கடைக்கு போயிட்டு வந்து செம்ம கடுப்பாக இருக்கும். இப்போ தம்பியை குளிப்பாட்டிட்டு கடைக்கு போயிட்டு மூஞ்சி கழுவி உட்காந்தேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் பாருங்கள். ரேட்டு டிஃப்ரெண்ட் இருக்கும், ஒவ்வொருக்கும் இங்கே இருக்கும். ஆஃப் பண்ணிடுறேன். கர கரகரன்னு சத்தம் கேட்கும். இவ்வளோ தாங்க வாங்கினேன். இப்போ கிட்ட ஐநூறுரூவா தாண்டிடுச்சு எனக்கு. இல்லையே, ஒன்று கீழே வச்சுட்டு வந்துட்டனோ. புளி புளி அதை கீழே வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். Right, okay. நம்ம மாதத்துக்கு மளிகை ஜாமான் வாங்குறது இல்லாமல் டெய்லி ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சது சென்னையில் இருந்தால் ஐநூறுரூவா, ஊரில் இருந்தால் ஒரு முந்நூறுரூவா ஆகுங்களா தெரில எனக்கு. அங்கேயும் ஒரு ஐநூறு ஆகும்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு ஆப்பிள் வாங்கினோம் குழந்தைக்கோசரம். ரெண்டு ஆப்பிள் எழுபது ரூபா. ரைட். அப்புறம் ஒரு தயிர் பாக்கெட்டு, ரெண்டு பால் பாக்கெட்டு. இது வந்து இது நூறுரூவா ஆகிடுச்சிங்களா. இது வந்து ஒரு அரை கிலோ மலவாழைப்பழம் வாங்கினேன், எண்பது ரூபா. இங்கே விலை ஜாஸ்தி தான். இது ஒரு அரை கிலோ முப்பத்தஞ்சு ரூபா. இது ஒரு கால் கிலோ இருபது ரூபா. இது ஒரு கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபா. இது ஒரு கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபா. கொத்தமல்லி தான் நீங்கள் ரொம்ப விலை கம்மி, இருபது ரூபா ஒரு கட்டு. கருவேப்பிலை ஃப்ரீ. வெங்காயம் முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு முந்நூறு கிராம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அவ்வளோதாங்க. இது வாங்கி வேறு கீழே வச்சுட்டு வந்துட்டுருங்க புளி. அது ஒன்று இன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன் நான். இப்போ தான் பாத்ரூம் வெளியே வந்து உட்காந்துருப்பான். அவனுக்கு இப்போ டிஃபன் பண்ணி தரணும். அப்புறம் சட்னியோ சாம்பார் எதுனா, இன்ஸ்டன்ட் சாம்பார் எதுனா ஒரு நிமிஷம். மாய் சட்னி எதுக்கு இறங்கி நல்லது செய்ய நல்லது நல்லது காய்ச்சி சட்னி. சரி, ஓகே. டக்குன்னு எதனா ஒரு சட்னி பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா டிஃபனு? Right, okay. இன்னைக்கு காலையிலேருந்து நேற்றெல்லாம் கொஞ்சம் கிளைமேட் ரொம்ப டல்லாக இருந்துச்சு. இன்னைக்கு காலைல சுரியன்னு வெயில் அடிக்குது. ஆமாம், உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்குது? ஆக்சுவலாக அந்த அக்னி ஸ்டார்ட் ஆனோடனே நாங்களாம் நினச்சோம், என்ன எட்டி எட்டி பார்க்குறேன். அக்னி ஸ்டார்ட் ஆனோடனே பயந்துன்னு தான் இருந்தோம். பட் ஆட்டோமேட்டிக்காக மழை மழை வெயில் மழை வெயில் மழை வெயில். இப்போ வெயில் அடிக்குது, கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்குது. காற்று நேற்று நைட்டு மழை பெஞ்சதால சூப்பராக இருக்குது. உங்களாம் எப்படி? வாங்க தோசை சாப்பிட்லாம். என்ன சட்னி பண்ணுறதுன்னு தெரியல. தேங்காய் இருக்கா? சரி, ஓகே. இந்த தோசை நான் சொல்கிறப்பெல்லாம் என்னை சங்கீதா ஹோட்டல் தோசை சாப்பிட்டு தான் ஞாபகம் வருது. வயிறாக எரியுதுங்க. முந்நூறுரூவா தண்டமாக போச்சு. இன்றைக்கி தோசைக்கு பொடி மட்டும்தான் இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு தோசை அவ்வளோதான்.
ஓகே, வாங்க சாப்பிட்லாம். மாய் தூது நாய் மௌலத்தை உச்ச காப்பி தவாய். நம்ம வீட்டில் பொடி தான் இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ண. அவன் சூடு கொஞ்சோண்டு பொடி குடிச்சு சாப்பிட்ருவாங்க. அப்புறம் எங்கள் ஒரு கதை சொன்னாங்க, ஸ்ரீதேவி மூதேவின்ட்டு. அது என்ன அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண மறந்துட்டு எனக்கு சொன்னாங்க. வெயிட் பண்ணுங்க, வருவாங்க வருவாங்க. ஓகே, அது என்ன கதைனா, நீங்கள் குளிக்கிறீங்க, குளித்து முடிச்ச டவல் எடுக்கிறீங்க, துண்டு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எதை துடைப்பீங்க? கையா, காலையா, மூக்கையா? அதான் கதை. அவங்க ஒரு புக்கில் படித்தாங்கன்னா, ஏதோ வாஸ்து புக்கோ ஜோசியம் புக்கோ அதை சொன்னாங்க. வெயிட், நானே சொல்லிடுறேன். இப்போ நம்ம குளித்த உடனே நீங்கள் இந்த பெரிய பெரிய பாகவதர், பிராமின்ஸு, அந்த சாஸ்திரம் படித்தவங்க இல்லை, அவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? குளத்தில் குளித்தாலும் சரி, வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து துடைக்கிற பகுதி முதுகு. அது ஏன்னா கரெக்டாக நான் சொல்கிறது,
ஆ கரெக்ட்.
நீ தான் சொன்ன.
நீங்க சொல்லுங்க.
ஏன்னா ஸ்ரீதேவி மூதேவின்னு ரெண்டு பேர் இருக்காங்களாம். கரெக்டா? நம்ம குளித்த உடனே ஈரம் போகிற பகுதி எதுவோ முதல்ல அதான் வந்து பிடிப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் யார் பிடிக்கிற? ஸ்ரீதேவி.
ஆ மூதேவி வந்து அக்கா, அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் வருவாங்க.
மூதேவி அக்கா, ஸ்ரீதேவி தங்கச்சி. அம்பா ம் சரியா சொல்ல வரல, நீயே சொல்லு. நீ தோசை சுட்டா தோசை தோசை சுடுவாங்க, தோசை சுட்டு வரட்டும். நம்ம குளிச்சு முடிச்ச உடனே நம்ம துடைக்க வேண்டிய பகுதி முதுகு. ஏன்னா எந்த இடத்துல ஈரம் காயுதோ அந்த இடத்துல வந்து ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி
அது
சொல்லு சொல்ல, நான் மறந்து மறந்து சொல்ல.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அதாவது வந்து நம்ம மூதேவி ஸ்ரீதேவி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு எந்த பகுதி வந்து ஈரம் காயுதோ அதில் அக்கா வந்து நம்மளை இது பண்ண உட்காந்துருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம முதுகை துடைக்கிறப்போ குளித்து முடித்த உடனே அங்கே வந்து மூதேவி வந்து அமர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் முகத்தை துடைக்கணும். வேறு எந்த பார்ட்டும் நம்ம துடைக்கூடாது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு முதுகு துடைச்ச உடனே மூதேவி வந்து அமர்ந்துருவாங்க. ரெண்டாவது முகத்தில் துடைக்கணும். முகத்தில் வந்து அப்போ தான் ஸ்ரீதேவி அடுத்தது. ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல உட்கார்றப்போ நம்ம என்ன சொல்கிறது, எல்லா வேலைகளும் நம்மளுக்கு வந்து சக்ஸஸாக முடியும். நீங்கள் எல்லாருமே மோஸ்ட்லி வந்து எனக்குமே தெரியாது, இதை நான் படித்ததுக்கப்புறம் தான் இதை வந்து ஃபாலோ பண்ணுறேனே தவிர, எனக்குமே முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எல்லாருமே முகத்தை தான் துடைப்பாங்க. முகத்தை துடைச்சா அந்த எந்த பகுதி துடைக்கிறோமோ ஈரம் போகுதோ அந்த பகுதியில் மூதேவி தான் வந்து உட்காருவாங்க. ஸோ அது வந்து முதல்ல முதுகை துடைச்சிட்டு ரெண்டாவது வந்து முகத்தை துடைக்கணும். அதுதான்
இது அவங்க படித்தது.
நான் படித்தேன் சாஸ்திரம்.
அதாவது முதுவை துடைக்கணுமா, எந்த பகுதி உடனே காயுதோ அந்த பகுதியில் வந்து மூதியை வந்து உட்காருவாங்க. நம்ம மூஞ்ச துவைச்சா முதல்ல மூதியை வந்து மூஞ்சியில் உட்காருவாங்க. முதுவை துவைச்சா அக்கா இல்லை பின்னாடி போய் உட்காந்தப்போ தங்கச்சி வந்து முன்னாடி உட்காந்துப்பாங்க. அது சாஸ்திர சம்பிரதாயத்தில் சொல்லிக்கிறாங்க. பெரிய பெரிய பிராமின்ஸு, பெரிய பெரிய ஆளுங்க, அந்த வேதம் படித்தவங்க பார்த்துருப்பீங்க, எடுத்தோடனே முதுகு தான் தேய்ப்பாங்க. அது அர்த்தம் தெரியாது, இப்போ தான் அவங்க சொல்லி தான் நம்மளுக்கு தெரியும். பண்ணி தான் பார்க்கலாமே, என்ன ஆகிட போகுது. மூஞ்சி துடைக்கணும், நான் எல்லாம் எடுத்தோன்னு மூஞ்சி தான் துடைப்பேன். ஆக்சுவலாக பேங்க்குக்கு இங்கே எங்கன்னா வெளியே போகிறோம், நம்ம ஃபேஸை பார்த்தோம் ஒரு ஒருத்தருக்கு சந்தோஷம் வரணும். ஒருத்தவங்க ஃபேஸை பார்த்தா நமக்கு எரிச்சலாக வரும். காரணம் ஒரு வேளை அவங்க அப்படி துடைக்கிறாங்க என்னமோ தெரில. சரி, ஓகே. இது இந்த ஸ்டோரின்னு சொல்ல முடியாது,
ஸ்டோரி கிடையாது இது வந்து சா இது நிஜமாக இருக்கிறது.
சாஸ்திரத்தில் இருக்கு இருக்கிறது நிறைய இருக்குது.
ஆமாம்.
நம்ம கற்றது கடுகளவு கல்லாத உடல் உல உலகளவுன்னுவாங்க. எவ்வளோ இருக்குங்க, நம்ம தெரியாத எவ்வளோ இருக்குது. தெரியாத தெரியாத விட்டுறதே நல்லது. தெரிஞ்சுக்கினா கொஞ்சம் காண்டாயிடும், அதுதானே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Okay, ரொம்ப ரொம்ப thanks. என்னோட பேரனுக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் மிக மிக நன்றி. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு சாம்பார் பார்த்துருங்க, வெரைட்டிஸ் அப்படியே காமி.
ம்.
வாங்க சாப்பிடலாம். அப்படியே சூரிய காமிச்சு சாப்பிட்றது. சூரிய
இங்கே சாம்பார்.
ஓகே சூரிய.
அப்பளம்.
வாங்க வாங்க சாப்பாடு வாங்க
மனம் போல் மாங்கல்யம் மாதிரி மனம் போல்.
ஆ.
சாப்பாட்டை வாங்க.
ஆ, சரி, ஓகே.
ஹாய், ம் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? அவங்க அம்மா சித்ரா வந்திருக்காங்க, இவன் வந்திருக்கான். எல்லாருக்கும் ஹாய். உன் நிறைய பேர் ஃபேன்ஸ், உன் ஃபேன்ஸுக்கு ஹாய் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
Hi, thank you.
மனிஷம்மா
Manishamma hi, special hi.
Right, okay okay okay. சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டியா?
So சாப்பிட வாங்க எல்லாரும், கண்டிப்பாக வரணும். பாய்.
ஆ ரைட். விக்கி நீ சாப்பிடியா? சாப்பிடு. கூட்டெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோ. என்ன சாப்பிடு வான்னு கூப்பிட்டியா? சாப்பிட கூப்பிட்டியா வான்ட்டு.
வாங்க
வடை கொடு, வடை கொடு, வடை கொடு, வடை கொடு.
வாங்க
ஆ
வாங்க.
இது என்னது போண்டா?
வடை வடை வடை
ஏய் ஏய் போ போண்டா பக்கடா.
வடை.
ம்
ஆ.
சரி, சாப்பிடு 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 சாப்பிடு. My Ramesh my.